சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ உயிராக நேசிக்கும் உறவு, நீ அன்பாக நேசிக்கும் உறவு உன்னிடம் பேசப் போகிறார். உன்னை தேடி நாளை காலை வரப்போகிறார். உன் பல நாள் கனவை நான் நிறைவேற்றப் போகிறேன். யார் உன் மீது அன்பாக இருக்க வேண்டும் என்று நீ நினைத்தாயோ, யார் உன் வாழ்க்கையில் வந்தால் உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் என்று நீ நினைக்கிறாயோ, அந்த நாள் நாளை என்பதை நீ புரிந்து கொள். வியாழன் வரமாய் உனக்கு கிடைக்கப் போகும் வரம் அது. முழுமையாக கேட்டு நீ பெற்றுக்கொள். நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து உனக்கான மகிழ்ச்சியான வாழ்க்கை ஆரம்பமாக போகிறது. யார் உன்னிடம் பேசினால் உன் மனம் வாழும் என்று மலரும் அந்த உன் துணை உன்னிடம் நாளை பேசப் போகிறார். நாளை உன் ஆனந்தத்தை காணப்போகிறேன். அன்பான வார்த்தையால் உன்னை மகிழ வைக்கப் போகிறேன். இனிமேல் உன் மீது அன்பாக இருப்பார். நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஏங்கினாயோ அந்த வாழ்க்கையையே உனக்கு நிஜமாக்கி தரப்போகிறேன். கனவு நிஜமாகும் நாள் நாளை. அதை மாற்ற யாராலும் முடியாது. நீ என் மீது நம்பிக்கை வைத்து, என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து இத்தனை நாள் காத்திருந்தாயோ அந்த காத்திருப்பிற்கு பலன் நாளை கிடைக்கும். எத்தனை நாள் சாயப்பா என் அழுக்குரல் கேட்கவில்லையா என்று நீ கண்ணீர் விட்டாய். கண்ணே, அது அது எப்பொழுது நடக்க வேண்டுமோ அந்த காலகட்டத்தில் நடந்தால்தான் அதுக்கு மதிப்பும் புரியும். பிரிவு என்று ஒன்று வந்ததால் தான் உன் துணையின் அருமை உனக்கு பிரிந்து புரிந்தது. இனி உன் துணையை உன்னை விட்டு யாராலும் பிரிக்க முடியாது. நாளை விடியலில் இது நிச்சயம் நடந்தே தீரும். உன் ஆழ்மனதில் அவரின் எண்ணத்தை வை. நாளை வரை பொறுமையாக இரு. உன் துணை உன்னை தேடி நாடி வருவார். உன் அன்பு வீண் போகாது. நீ அழுது கவலைப்பட்ட நாட்கள் உன் கனவாக மாறும். நீ சந்தோஷமாக கனவு கண்ட நாட்கள் நாளை நிஜமாக போகிறது. நாளை முதல் நீ கனவு கண்ட நாட்கள் உனக்கு கிடைக்கும். உன் முகத்தில் மறையாத மகிழ்ச்சியாய் உன் சாயப்பா காணவே நான் காத்திருக்கிறேன். இன்று இரவு என் நாமத்தை சொல்லிவிட்டு உறங்கு. நாளைய விடியலில் நீ நிறைந்த வாழ்க்கையை கிடைக்கப் போகிறது. சந்தோஷமாக உறங்கு. நாளை உனக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கை காத்திருக்கிறது. மகிழ்ச்சியோடு காத்திரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.